Hi friends, welcome to Yashikar. Yes, நம்மளோட சுவாமியோட அந்த ஆட் ஷூட் என்ன அப்படின்றது வந்துருச்சு. அஹ் நம்ம எல்லாருமே கெஸ் பண்ண மாதிரி காசா கிராண்டோடது தான் அது. ரீசெண்டாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் நம்ம சுவாமியோடது வந்திருக்கு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஹ் நான் எதேச்சியாக இது பண்ணும்போது அந்த அட்வர்டைஸ்மெண்ட் சடனாக எனக்கு வந்துச்சு. அதாவது ஸ்டோரிஸ் பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம சுவாமி, அடடா என்னடா இது சுவாமி வந்திருக்காரே அப்படின்னு பார்த்தா அது அட்வர்டைஸ்மெண்ட் காசா கிராண்டோடது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சம்திங்கில் வந்து நான் ஆக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு ட்ரீம் வச்சுருந்தேன். ஆக்டர் ஆகிட்டேன் இப்போது. அதே இப்போ என்னோட ட்ரீம் என்ன அப்படின்னா, சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் சென்னையில் அப்படிங்கிறது தான். அந்த ட்ரீம் வந்து அஹ், வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக ஒரு முயற்சி தான் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. அந்த காசா கிராண்ட் சிட்டியில் இருக்கிற அந்த ஃபெசிலிட்டி, அந்த என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, எங்கே வந்து அந்த பிளேஸ் வந்து லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அந்த லொக்கேஷன் மட்டும் கிடையாது, அந்த வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயும் போய் இந்தந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, இங்கே இருக்குது, அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கிச்சன், பெட்ரூம், ஹாலு அப்படின்னு எல்லா இடத்துலையுமே வந்து சரௌண்டிங்ஸ் நின்று உட்காந்து பெட்ரூமில் படுத்துட்டு அந்த மாதிரியெல்லாம் போஸ்ட் கொடுத்து ஒரு க்யூட்டான ஒரு வீடியோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம கெஸ் பண்ணது தான், சிம்பு வராரு, அஹ் விஜய் டிவியில் இந்த ஆட் வந்து டெலிகாஸ்ட் ஆகிருக்கு, காசா கிராண்டோடது ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டிஸோடது அப்படின்றது கெஸ்ஸிங் ஆயிருந்தது. அதே மாதிரி நம்ம சிம்பு அன்னைக்கே வந்து கெ போட்டுட்டாங்க காசா கிராண்டோடது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்றது. அதுக்கேற்ற மாதிரியே நம்ம சுவாமியும் வந்து சேம் டைலாக் சொல்லியிருந்தார், larger than before bigger than ever அப்படின்னு சொல்லி. என்னடா சேம் டைலாக் எல்லாரும் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு பார்த்தோம். ஏன்னா விஜய் டிவி ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் நிறைய பேர் வந்து அந்த அதே மாதிரி டைலாக் சொல்லி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ சுவாமியோடது இதுதான் அந்த வீடியோ. இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னாலும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு வீடியோ. நல்லா எனக்கு இந்த ஆட் ஷூட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய வகையில் இருந்துச்சு. நீங்கள்லாம் பார்த்தீங்களா ஆடு எப்படி இருந்துச்சு?